பொதுவாக இந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்தால், அதுக்கு எதிராக பெரிய விமர்சனங்கள் வந்தால் எல்லோருமே சொல்லுகிற ஒரு செய்தி தான், எங்களுடைய அறிக்கையை தவறாக புரிஞ்சுட்டாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, ஆனால் அப்படி சொல்லவே இல்லைம்பாங்க. நாட்டின் கலாச்சார சீர்கேடாக மாறிவிடக்கூடாது என்பதால் தான் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் அவர்கள் வரைக்கும் இது கடுமையாக எதிர்க்கப்பட்டது. இன்றைக்கு அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவும் இறைவனுடைய படைகோலத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள் பறவைகள் கூட செய்யாத ஒரு காரியத்தை சில மனிதர்கள் இப்படி செய்கிறார்கள். திருமறை QURAN ல இது தொடர்பாக இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கை நடந்து கொண்டவர்களை அழித்ததையே இறைவன் மிக வரலாற்று செய்தியாக அழகாக QURAN இல் சொல்லியும் காட்டுகிறான். இலங்கையினுடைய சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இவ்வளவு எதிர்ப்பலைகள் கிளம்பியது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் நம்ம நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு தீர்மானத்திற்கு எதிராக கர்தினால் மெல்கம் ரஞ்சித் அவங்க மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அந்த விமர்சனங்களை தொடர்ந்து இன்றைக்கு அரசாங்கம் ஒரு விதமாக தன்னுடைய லெட்டர் பேட்ல மேலதிகமான அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன சர்ச்சைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டை பொறுத்தவரையில் இலங்கை என்பது பல சமூகமும் வாழக்கூடிய பல மதங்களையும் பின்பற்றக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறோம். பெரும்பான்மை பௌத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், இந்து நண்பர்கள் சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவ நண்பர்கள் சகோதர சகோதரிகள், அதே போன்று இஸ்லாமியர்கள் என்று பல மதங்களை பின்பற்றக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறோம். கிட்டத்தட்ட 98% வந்து மதங்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு வர்றோம். ஒரு 2% 3% மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5% மதங்களே இல்லை என்கிற சித்தாந்தத்தில் இருப்பார்கள். அது அவர்களுடைய உரிமையும் கூட, அதை நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. இப்படியான சூழல்ல தற்போது இருக்கக்கூடிய NPP அரசாங்கத்தில் இருக்கிற முக்கியஸ்தர்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில முக்கியமான தலைவர்கள் கம்யூனிச சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டவர்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். NPP என்கிற வட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க தான் எல்லாரும் கலந்து வாழ்ந்து இருக்கிறாங்க. JVP என்று எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பல முக்கியஸ்தர்கள் முழுவதுமாக கம்யூனிச சிந்தனையை ஏற்றுக்கொண்டவர்கள், கடவுளே இல்லை மதங்களே இல்லை என்கிற சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்த நிலையில தான் இலங்கையினுடைய சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி. அதுல என்ன இருக்குதுன்னு சொன்னா, இலங்கையில சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக LGBTQ என்கிற ஓரின சேர்க்கையாளர்கள், அதே போன்று ஒரு பாலினத்தவர்களை ஊக்குவிக்கிற விதமான ஒரு அறிவிப்பாக அந்த அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். நாட்டுக்குள்ள சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும், ஒரு 30 லட்சம் பேரை நாங்கள் சுற்றுலா பயணிகளை கொண்டு வர்றதுக்கு நினைக்கிறோம், அதனால இந்த மாதிரி விவகாரங்களையும் தலையிடுற விதமாக அவருடைய அறிக்கை அமைந்திருந்தது. இந்த அறிக்கை வெளியானதுக்கு பிறகுதான் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் அவங்க பல இடங்கள்ல காரசாரமாக அரசாங்கத்தை விமர்சிச்சாங்க. நாட்டுக்குள்ள இருக்கிற கலாச்சாரத்தை சீர்கெடுத்துறாதீங்க, நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, பௌத்த மக்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, கிறிஸ்தவ சமயத்துக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, முஸ்லீம்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, எல்லோருமே இந்த இயற்கைக்கு முரணான காரியத்தை வெறுக்கக்கூடியவங்க, எனவே அதற்கு நீங்க ஆதரவு கொடுக்கக்கூடாது என்று சொல்லி கடுமையான கண்டனங்களை எல்லாம் அவர் வெளியிட்டிருந்தார். இன்றைய தினம் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவும் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கண்டன அறிக்கையில மிக தெளிவான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இறைவனுடைய படைகோலத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள் பறவைகள் கூட செய்யாத ஒரு காரியத்தை சில மனிதர்கள் இப்படி செய்கிறார்கள், இதுவெல்லாம் இயற்கைக்கு முரணானது, இதை நாங்கள் ஏற்றுக்கிறவே கூடாது, இஸ்லாமும் இதை கண்டிக்குது என்கிற விவகாரத்தை மிக தெளிவாக அழுத்தமாகவே அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இந்த அறிக்கைகளை தாண்டி பல மதத்தைச் சேர்ந்த தலைவர்களும் இதற்கு எதிராக பேசுகிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இயற்கையான கட்டமைப்பு கட்டுக்கோப்பு என்பது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்பதுதான். ஒரு ஆண் பெண் மீது ஈர்ப்பை உண்டாக்கி கொள்ள முடியும், ஒரு பெண்ணுக்கு ஆண் மீது ஈர்ப்பு ஏற்படும். அதுதான் திருமணம் என்கிற பந்தத்துக்குள்ள நுழையிறதுக்கான அடிப்படையாக இருக்கிறது. இப்படி இருக்கிற சூழல்ல ஒரு ஆணுக்கு ஆண், ஒரு பெண்ணுக்கு பெண், ஒன்றோ ஹோமோசெக்ஸ்ல அல்லது லெஸ்பியனாக மாறுகிறது. இதற்கான ஒரு உயிரூட்டலாக, ஒரு உற்சாகம் கொடுக்கிற விதமாக இலங்கையினுடைய சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது என்கிற காரணத்தினால தான் இவ்வளவு எதிர்ப்பலைகள் கிளம்பியது. இன்றைக்கு இலங்கையினுடைய சுற்றுலா அதிகார சபை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்கான சில ஐடியாக்களாகத்தான் அதை எடுத்தமே தவிர இந்த LGBTQ என்கிற ஒரு பால் இனத்தவர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய இனத்தவர்களை ஊக்குவிப்பதற்கான ஒரு செயல் திட்டமாக அதை எடுக்கலை என்று சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. எங்களுடைய அறிக்கை தவறாக புரியப்பட்டிருக்கிறது அப்படின்னு வேற சொல்றாங்க. நமக்கெல்லாம் தெரியும், பொதுவாக இந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்தால் அதுக்கு எதிராக பெரிய விமர்சனங்கள் வந்தால் எல்லோருமே சொல்லுகிற ஒரு செய்தி தான், எங்களுடைய அறிக்கையை தவறாக புரிஞ்சுட்டாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, ஆனால் அப்படி சொல்லவே இல்லைம்பாங்க, தவறாக புரிந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மையான விளக்கமாக இருந்தால், அரசாங்கம் இந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்குமாக இருந்தால் அது வரவேற்புக்குரியதான், பாராட்டுக்குரியதான். ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு வருவதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், மதமே இல்லை, சித்தாந்தமே இல்லை, எந்த ஒரு மார்க்கமும் இல்லை, வழிகாட்டலும் இல்லை, இயற்கையான ஒரு போங்குல தான் நாங்கள் போவோம் என்று இருக்கக்கூடிய சில பேரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை இது. ஏன்னா மதங்கள் சொல்லுகிற கட்டுப்பாடுகள் எங்களுக்கு எதுக்கு? ஒரே ஒருத்தருக்கு ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைண்டா போயிட்டு போறாரு அப்படிங்கிறாங்க. போயிட்டு போறாருங்கிற விடுறதுக்கு மதங்களை விட்டுருங்க. இயற்கையான நடைமுறை என்ன? உலகம் தோன்றிய காலத்திலிருந்து ஒரு இயற்கை இருக்குதா இல்லையா? இயற்கை மரபுன்னு ஒன்று இருக்குதா இல்லையா? ஒரு ஆம்பளைக்கு ஏன் பொம்பளை என்ற ஒரு இயற்கையான நிலை இருக்கிறது? கடவுள் படைக்கலன்னு வச்சுக்கிருவோமே, உங்க பார்வையில் கடவுள் ஒருத்தரே இல்லை, கடவுள் படைக்கவே இல்லை, எல்லாம் இயற்கையாக தான் உண்டாயிடுச்சுன்னா ஆம்பளை ஒரு மாதிரியா உருவமாக இருக்கிறான், பொம்பளை ஒரு மாதிரியான உருவமாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்குமான ஈர்ப்பு என்பது மனதளவிலே உண்டாகக்கூடிய ஒரு ஈர்ப்பாகவே இருக்கிறது. ஏன் இது உருவாகியது? ஓகே, உங்க பார்வையிலே அது இருந்துட்டு போகட்டும். ஆனா யதார்த்தமான நிலை என்ன? ஒரு ஆம்பளைக்கு ஏன் பொம்பளை மேல ஈர்ப்பு வருது? ஒரு பொம்பளைக்கு ஏன் ஆம்பளை மேல ஈர்ப்பு வருது? ஈர்ப்பு வந்து அதற்குரிய செயல் திட்டமும் கரெக்டா இருக்குது. ஆனா ஆம்பளையோட ஆம்பளை ஈர்ப்பு வருகிற நேரத்தில் அந்த செயல் திட்டம் சரியா இல்லையே. பொம்பளையோட பொம்பளை ஈர்ப்பு வரக்கலாம், அந்த செயல் திட்டம் சரியா இல்லையே. ஒரு ஆம்பளையும் ஆம்பளையும் புள்ள பெற்றுக்க முடியாது, ஒரு பொம்பளையும் பொம்பளையும் குழந்தை பெற்றுக்கிற முடியாது. ஒரு பொம்பளை ஆம்பளையோட குழந்தை பெற்றுக்கலாம், ஒரு ஆம்பளை பொம்பளையோட குழந்தை பெற்றுக்கலாம், மாறி பெற்றுக்கிற முடியுமா? முடியாதுன்னும் போது இந்த செயல் திட்டம் போலியானது, பொய்யானது, இயற்கைக்கு மாறானது என்பது உலகம் பிறந்த காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு விவகாரம். திருமறை QURAN ல இது தொடர்பாக இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கை நடந்து கொண்டவர்களை அழித்ததையே இறைவன் மிக வரலாற்று செய்தியாக அழகாக QURAN இல் சொல்லியும் காட்டுகிறான். இப்படியான ஒரு இயற்கைக்கு முரணான ஒரு அசிங்கமான காரியத்திற்கு இலங்கை அரசு ஒத்துதப் போவது என்பது, அதை அங்கீகரிக்கப் போவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். அதனால தான் கர்தினால் மல்கம் ரஞ்சித் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இன்றைக்கு அரசு பின்வாங்கி இருப்பதற்கு நிகரான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது எந்த அளவு தூரம் நடைபெறப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அகில இலங்கை ஜம்மியத்துலமாவும் இதை கண்டித்திருக்கிறது. இந்த இடத்துல நமக்கு எழக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த NPP அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற முஸ்லீம் உறுப்பினர்கள் எங்க முதலாவது, ரெண்டாவது பொதுவாக இருக்கக்கூடிய முஸ்லீம் எம்பிக்கள் எங்க என்கிற கேள்விகளும் இல்லாமல் இல்லை. ஏன்னா எல்லோருக்கும் ஒரு கடமை இருக்கு சமூகமாக இதற்கு எதிராக பேசுவதற்கு. அர்ச்சுனா ராமநாதன் மேல 1000 விமர்சனங்கள் இருக்கிறது. அவருடைய போங்குகள் என்ன ஏதுங்கிறது உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அதுக்குள்ள நான் போகல. அவருக்கு நான் பகிரங்க விவாத அழைப்பு வேறு இந்த இஸ்லாம் சம்பந்தமாகவே விடுத்திருக்கிறேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாராளுமன்றத்தில் நிசாம் காரியப்பர் எம்பி அவங்க ரஸ்மினோட விவாதத்துக்கு போங்கிற செய்தி வரைக்கும் அதை பேசினார். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அர்ச்சுனா அவர்களுடைய அந்த விவகாரத்துக்குள்ள இப்போ போகல. ஆனால் அர்ச்சுனா மீண்டும் மீண்டும் இந்த LGBTQக்கு எதிராக, இந்த ஓரின சேர்க்கைக்கு எதிராக, இந்த மாதிரியான சிஸ்டத்துக்கு எதிராக பகிரங்கமாக பல இடத்துல பேசுறாருல. இது மாதிரி NPPல இருக்கக்கூடிய எம்பிக்கள், உங்க அரசாங்கம் தானே இதை கொண்டு வருது. துணை சபாநாயகர் இருக்கிறாரு, பிரதி அமைச்சர் முனீர் முதஃபர் அவங்க இருக்கிறாங்க, எங்க போனீங்க? அதே மாதிரி எம்பிக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, முஸ்லீம் எம்பிக்கள் எங்க போனீங்க? குருநாகலில அஸ்லம் அவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி கம்பளையில ஃபஸ்மின் ஹாஜியார் அவங்க இருக்கிறாங்க, அக்குரணையில ஒரு எம்பி இருக்கிறாரு, சவுத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, இப்படி பல இடங்களையும் இருக்கிறீங்கல்ல, ஈஸ்டர்ன்ல இருக்கிறீங்க, இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கிறீங்கல்ல, ஏன் நீங்க இதை பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு இது தெரியாதா? இவ்வளவு பெரிய அறிக்கை நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய சர்ச்சையாக ஓடிக்கிட்டு இருக்குதுங்கிறது தெரியும். QURAN மதரசால குழந்தை பிள்ளையா இருக்கிற காலத்துல இருந்து இதுக்கு எதிராகவே நம்ம படிச்சிருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? இது நாட்டுக்குள்ள பெரிய கலாச்சார சீர்கேடுங்க, நாங்களும் உங்களோட தானங்க இருக்கிறோம், இதெல்லாம் நல்லது இல்லைங்க என்று சொல்ல முடியாதா? சொல்ல முடியாவிட்டால் எதுக்கு, என்ன இடத்துல நம்ம இருக்கிறோம் என்கிற கேள்வி எல்லாம் இருக்குதா இல்லையா? அந்த குருநாகலில் இருக்கக்கூடிய NPPயினுடைய எம்பி வந்து அண்மையில் நமக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க அவங்கள பத்தி பேசும்போது அவரை நஜ்ஜாசி மன்னருக்கு ஈக்குவலாக பேசினார். அந்த நஜ்ஜாசி மன்னர்கிட்ட கொஞ்சம் இதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்களா? ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, ஜால்ரா அடிக்கிற இடத்துல உச்சகட்டத்துக்கு போய் அடிக்கிறீங்க, தட்டி கேட்கறதையும் உச்சகட்டத்துக்கு போய் தட்டி கேளுங்க. ஏன் தட்டி ஜனநாயக நாடு தானே, தட்டி கேட்கறதுக்கு பயந்துட்டீங்களா? ஜனநாயகத்தை உச்சமாக பேசக்கூடிய JVP அல்லது NPP இருந்துகிட்டு ஜனநாயகத்தின் ரீதியாக குரல் எழுப்ப முடியாது என்று இருக்கிறதா என்கிற கேள்வியும் இந்த இடத்துல எழுகிறதா இல்லையா? இது ஒரு புறம். அதே மாதிரி நம்முடைய மற்ற முஸ்லீம் எம்பிக்கள் எங்க, முஸ்லீம் கட்சிகளுடைய எம்பிக்கள் எங்க, கட்சிகள் இல்லாம பாராளுமன்றத்துக்கு போன எம்பிக்கள் எங்க? நீங்க ஏன் இதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு அறிக்கையை விடல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் நடத்தல? கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவங்க பேசுகிற அளவுக்கு இல்லாட்டியும் ஒரு குறைவாகவாவது இதை கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இதை பத்தி எல்லாம் பேசாம இருக்கிறீங்க? இந்த மாதிரியான கலாச்சார சீர்கேடுகள் வருவதை தடுப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் பாராளுமன்றம் அனுப்பப்படுகிறீர்கள். நீங்க போக்கு போடல, ரோடு போடல என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் 2% இல்லை இந்த சமூகத்தில்.
பெரும்பாலான குற்றச்சாட்டு என்னன்னா, எங்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரக்கல ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஒரு நாட்டுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரக்கல ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, நாட்டினுடைய கலாச்சாரம் சீர்கெட்டு போகும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. எனவே நாம் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக கேள்விக்குட்படுத்த வேண்டிய விவகாரம் இது. இது இந்த சுற்றுலா அதிகார சபையினுடைய இந்த கடிதத்தோடு இது முடிவுக்கு வந்துடும் என்று அர்த்தம் கிடையாது. தயவு செய்து அடுத்த பாராளுமன்ற நிகழ்வுகள் 7ஆம் தேதி ஆரம்பிக்கிறது என்று நினைக்கிறேன். பாராளுமன்றத்தில் முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்கள் இதை கேள்வியாக எழுப்ப வேண்டும், மற்ற கட்சிகளுடைய தலைவர்களும் இதை கேள்வியாக எழுப்ப வேண்டும். இதற்கு டிக்ளரேஷனாக அரசாங்கத்தினுடைய முடிவு என்ன என்பதை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அன்பான கோரிக்கையாக இருக்கிறது சகோதரர்களே. எனவே இது ஒரு பெரிய சமூக சீர்கேடாக, நாட்டின் கலாச்சார சீர்கேடாக மாறிவிடக் கூடாது என்பதால் தான் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் வரைக்கும் இது கடுமையாக எதிர்க்கப்பட்டது. இன்றைக்கு அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவும் அழகான ஒரு கடுமையான அறிக்கை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையை நீங்க படிச்சு பார்க்கலாம். இது போன்ற நிலைமைகளில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய இந்த அறிவிப்பும் ரொம்ப பாராட்டுக்குரியது என்பதையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.